வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான அட்டகாசமான ஒரு கலக்கலான விளையாட்டு தொகுப்போடு தான் வந்திருக்கிறேன். இந்தியா அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த Abhishek Sharma சாதனைக்கு மேல் சாதனை படைத்திருக்கின்றார். என்னடாப்பா அப்படி சாதனை படைத்திருக்கிறான்னு சொன்னால் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்தியா அணி சார்பாக Abhishek Sharma பெற்ற சாதனை இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக Bawa Cric Tamil என்று சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்களா? கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு விளையாட்டு தொகுப்புகளையும் உங்களுடைய போனுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்து சேரும். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இந்த ஐந்தாவது போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாட இருக்கிறார். மிகச்சிறப்பான முறையிலே சதத்தினையும் கடந்திருந்தார். டி டுவெண்டி போட்டி பதினேழு பந்துகளுக்கு அரை சதம் அடித்த இரண்டாவது வீரராக இருக்கின்றார் Abhishek Sharma. முதலாவது இடம் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னா, அதாவது முதலாவது இடத்தை நாங்கள் பொறுத்தவரையில அபிஷேக் சர்மாவுடைய குருன்னு தான் நாங்கள் சொல்லலாம். அபிஷேக் சர்மாவுடைய பயிற்றுவிப்பாளர், அதே இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதிரடி துடுப்பாட்ட வீரர், ஒரு காலத்திலே உலக வேகப்பந்து வீச்சாளர்களாம் கதி கலங்க வைத்த யுவராஜ் சிங் தாங்க முதலாவது இடத்துல இருக்கின்றார். யுவராஜ் சிங் அதாவது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற டி டுவெண்டி உலக கோப்பையில பன்னிரண்டு பந்துகளில் சதம் அரை சதம் அடித்திருந்தார். இதுதான் அதாவது டி டுவெண்டி வரலாற்றிலேயே மிக குறைந்த பந்துகளுக்கு அரைச்சதம் அடித்தது. அதற்கு பிற்பாடு அவர் பயிற்றுவிப்பின் பேரில் அவர் அவரும் பார்த்து பார்த்து வளர்த்த அந்த வீரர் Abhishek Sharma பதினேழு பந்துகளில் அரைச்சதம் கடந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அபிஷேக் சர்மாவுடைய அந்த சாதனையை நாங்கள் வரிசையாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதினேழு பந்துகளில் அவர் அரைச்சதம் அடித்து, அதாவது நான்கு தசம் இரண்டு பந்துகள் வீசப்பட்ட நிலையிலே தான் அவர் அரைச்சதத்தினை அடித்திருந்தார். அதற்கு அடுத்தபடி அதே போமிலேயே அவர் முப்பத்தேழு பந்துகளில் அதே வேகத்திலே அவர் சதம் பெற்றிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மிக குறைந்த ஓவரில் டி டுவெண்டி போட்டியில் மிக குறைந்த ஓவரில் சதம் அடித்த முதல் வீரராக இருக்கின்றார் Abhishek Sharma. அதாவது பத்து தசம் ஒரு ஒரு பந்து வீச்சு பிரதிலே தான் அவர் சதத்தினை எட்டிருக்கின்றார். முப்பத்தி ஏழு பந்துகளாக இருந்தாலும் ஆனால் ஓவர், அதாவது பவர் பிளேக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவர் இரண்டாவது பவர் பிளே என்று கூட நாங்கள் சொல்லலாம். பத்து பத்து தசம் முதலாவது பந்து வீச்சு பிரதியிலே தான் அவர் அந்த சரித்திரபூர்வமான சாதனையை படைத்திருக்கின்றார். இந்த போட்டியிலே அதாவது இங்கிலாந்து வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான ஐந்தாவது ஒரு டி டுவெண்டி போட்டியிலே தான் இந்திய அணி மிக குறைந்த மிக குறைந்த ஓவர்களுக்குள் நூறு ஓட்டத்தினை தாண்டி இருந்து சாதனை படைத்திருக்கின்றார்கள். அதாவது இந்திய அணி விரைவாக அதாவது ஆறு தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே நூறு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். இதுதான் முதல் முறையாக இந்த போட்டி தான் மிக குறைந்த ஓவருக்குள் நூறு ஓட்டங்களை அடித்திருந்தார்கள் இந்தியா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. இதுவும் ஒரு சாதனையாக இருக்கின்றது. பவர் பிளேயில மட்டுமே Abhishek Sharma ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை குவித்திருந்தார். வெறுமனே பவர் பிளேயில் மாத்திரமே ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை குவித்திருந்தார். எனவே இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கின்றது. ஒரு டி டுவெண்டி போட்டியில் பவர் பிளேயில் அதிகூடிய ரன் அடித்த வீரர் என்ற சாதனையும் படைத்திருக்கின்றார் Abhishek Sharma. இதற்கு முன்னர் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் இந்திய அணி சார்பாக அடித்திருப்பார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பவர் பிளேயை பெற்றிருப்பார். இவர் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார் பவர் பிளேயிலே. டி டுவெண்டி போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி டுவெண்டியிலே அதி குறைந்த பந்துகளுக்கு சதமடித்த வீரராக இருந்திருந்தார். முப்பத்தைந்து பந்துகளில் சதம் அடித்திருந்தார் ரோஹித் சர்மா. அதற்கு அடுத்தபடியாக முப்பத்தேழு பந்துகளில் சதம் விளாசி அதற்கு அடுத்தபடியாக இருக்கின்றார் அபிஷேக் சர்மா என்பது குறிப்பிடத்தக்க. ரோஹித் சர்மா, அபிஷேக் சர்மா. குறிப்பாக நாங்கள் சர்வதேச போட்டி அளவிலே நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் சர்வதேச போட்டியிலே அதாவது அது குறைந்த பந்துகளுக்கு சதமடித்த வீரர்கள் யார் என்று பார்த்தோமாக இருந்தால் டேவிட் மில்லர் இருக்கின்றார். டேவிட் மில்லர் அதை முப்பத்தைந்து பந்துகளில் சதம் அடித்திருக்கின்றார். அதே போல ரோஹித் சர்மா முப்பத்தைந்து பந்துகளில் சதம் அடித்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக முப்பத்தேழு பந்துகளில் சதம் அடித்திருக்கின்றார் அபிஷேக் சர்மா மூன்றாவது இடத்திலே இருக்கின்றார். அபிஷேக் சர்மா பெற்றிருந்த மொத்த ஓட்ட எண்ணிக்கை அதாவது ஐம்பத்தி நான்கு பந்துகளை சந்தித்து நூத்தி முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு பெற்றுக் கொண்டிருந்தார். அதாவது இந்திய அணி சார்பாக ஒரு டி டுவெண்டி போட்டியில் ஒரு இன்னிங்ஸிலே டி டுவெண்டி போட்டியிலே மிக குறைந்த பந்துகளுக்கு அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற ஒரு தரவரிசை பட்டியல் முதலாவது இடத்தில், அதாவது அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார் டி டுவெண்டி போட்டியிலே அபிஷேக் சர்மா. ஐம்பத்தி நான்கு பந்துகளுக்கு முப்பத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து ஓட்டங்கள். இவரை நூத்தி முப்பத்தி ஐந்துக்கு மேலால் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி சார்பாக யாருமே பெற்றுக் கொள்ளவில்லை. முதல் முறையாக அபிஷேக் சர்மா பெற்றிருக்கின்றார். மற்றும் ஒரு சாதனையை செய்திருக்கின்றார் அபிஷேக் சர்மா. அதாவது இந்திய அணி சார்பாக டி டுவெண்டி போட்டியில் பதிமூன்று சிக்சர்களை அடித்த முதல் வீரர் என்ற பெருமையினை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக ஒரு போட்டியில் பதிமூன்று ஒரு வீரர் ஒரு போட்டியில் பதிமூன்று சிக்சர்களை அடித்த அந்த சாதனையை அந்த மைல்கல்லை பெற்றிருக்கின்றார் அபிஷேக் சர்மா. இந்த போட்டியில் அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியிலே இவ்வாறான பல சரித்திரபூர்வமான சாதனையை படைத்திருக்கின்றார் அபிஷேக் சர்மா. எதிர்காலத்தில் டி டுவெண்டி மாத்திரமல்லாமல் ஒரு நாள் போட்டியில் கூட மிகச்சிறப்பான ஒரு போமுக்கு போமேட்டுக்கு மிகச்சிறப்பான முறையில் அதிரடியாக அட்டகாசமாக துடுப்படுத்தாடக்கூடிய அபிஷேக் சர்மாவுக்கு என்னுடைய Bawa Cric Tamil சேனலாக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்பு உங்களை திருவிழா சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.